வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த நெல்லிக்காயை வச்சு நெல்லிக்காய் ஜாம் தான் செய்ய போகிறோம். இந்த நெல்லிக்காய் ஜாம் செய்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெல்லிக்காயில் என்னென்ன ஜாம் செய்கிறது, இது எப்படி இருக்கும் செஞ்சா அப்புறம்ன்றது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே காணொலிக்குள்ளே போகலாம். நாங்கள் நெல்லிக்காய் ஜாம் செய்கிறதுக்கான நெல்லிக்காயை மரத்திலேயே பிடுங்கி எடுக்க போகிறோம். எங்களை விட்ட மரம் நிற்கிறதுன்றபடியாக கொப்பில் நிறைய காய்ச்சிருக்கு, குலா குலையாக காய்ச்சிருக்குது. இப்போ நாங்கள் நெல்லிக்காய் எல்லாத்தையும் மரத்துலேருந்து பிடுங்கி எடுத்து கொண்டு வந்துட்டோம். இனி இந்த நெல்லிக்காயில் இருக்கிற இந்த காம்புகள் எல்லாத்தையும் நீக்கி எடுத்துட்டு இதை போட்டு அவிக்க போகிறோம். இனி இப்போ இந்த நெல்லிக்காயை நாங்கள் தூக்கி வச்சு ஆவியில் அவிக்க போகிறோம் இந்த தட்டுக்குள்ளே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நெல்லிக்காயை நாங்கள் நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். இப்போ இந்த நெல்லிக்காயை நாங்கள் தூக்கி வச்சு ஆவியில் அவிக்க போகிறோம் இந்த தட்டுக்குள்ளே. இப்போ நாங்கள் கழுவின நெல்லிக்காயை எடுத்து 10 நிமிஷம் ஆவியில் வச்சு அவிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த நெல்லியை நாங்கள் கப்பு நெல்லின்னு சொல்கிறோம். நாங்கள் இதுக்கு வேறு ஏதாவது பேர் இருந்தால் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா செய்கிறது தான் இந்த நெல்லிக்காய் ஜாம். ஆனால் இது இன்னும் காய்க்க வலிக்கல இல்லை. எங்களை விட்டு நிற்கிற நெல்லி மரம் வளர்ந்துட்டு, ஆனால் இன்னும் காய்க்க இல்லை. இதை காய்ச்சா பிறகு வேணுமெண்டா செஞ்சு காட்டுறோம். அந்த நெல்லி மற்ற நாங்கள் இப்போ செஞ்சு கொண்டிருக்கிற நெல்லி பார்த்தீங்கன்னா அரை நெல்லி என்று சொல்கிறது. இங்கால பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் ஜாமுக்கு நெல்லிக்காய் அவிஞ்சு கொண்டு இருக்குது. நாங்கள் அதை எவ்வளோத்துல வச்சு செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நெல்லி மரத்துக்கு கீழே வச்சு செஞ்சு கொண்டு இருக்கிறோம். இது நெல்லி மரம், இதெல்லாம் பிடுங்கி நாங்கள் பிடுங்கி அந்த நெல்லி மரத்துக்கு கீழேயே வச்சு நெல்லிக்காய் ஜாம் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். இப்போ அவிஞ்சிட்டு தானே இது நல்லா இதை எடுத்து நசிச்சு பார்ப்போம். அவிஞ்சிட்டு கொண்டு நல்லா நசிக்குது. இப்போ நாங்கள் தாஜியை அடுப்பில் வச்சு சூடாக்கிட்டோம். இப்போ நாங்கள் 1 கிலோ நெல்லிக்காய்க்கு அரை கிலோ சீனியை தான் எடுத்து சீனி பானி காய்ச்ச போகிறோம். இப்போ அரை கிலோ சீனிக்கு நாங்கள் அளவான தண்ணியை விட்டு நல்ல வடிவாக காய்ச்சி எடுப்போம். இப்போ சீனி உருகி நல்லா பானி மாதிரி வந்துட்டுது. இதுக்குள்ளே நாங்கள் இனி நெல்லிக்காய் தான் போடணும்.
நல்லா கிண்டி விடுவோம் ஃபுல்லாக பரவுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல சுவையான நெல்லிக்காய் ஜாம் ரெடி ஆகிட்டுது. இதுக்கு அப்படியே இறக்கி வேறு ஒரு சட்டிக்கு மாற்றி அப்படியே இறுக விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்ல சுவையான நெல்லிக்காய் ஜாம் காய்ச்சி எடுத்துட்டோம். இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. நல்ல இனிப்பும் புளிப்பும் கலந்த ஒரு சுவையாக இருக்குது, நல்லா இருக்குது. நெல்லிக்கொட்டை இருக்கிறபடியாக சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கக்குள்ளே நெல்லிக்கொட்டையை எடுத்துகிட்டு கொடுக்கணும். இந்த தனி ஜாமாயும் வரும், இதில் நெல்லிக்கொட்டையும் சேர்ந்து இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உடலுக்கு நல்லது. அந்த சின்ன பிள்ளைகள்லாம் சில பல நெல்லிக்காய் தனியாக சாப்பிட மாட்டோம். அப்போ இப்படி செஞ்சுட்டு கொடுத்தா சாப்பிடுவீங்கன்னா அப்போ இந்த நெல்லிக்காயில் இருக்கிற எல்லா சத்தும் இதுலேயும் இருக்கும், அவைகளுக்கு அந்த சத்தெல்லாம் கிடைக்கும். கொரோனா பரவி கொண்டு வர காலத்தில் புளிப்பு தன்மையாகதையும் சாப்பிடணும். அதாவது சின்ன பிள்ளைகள்லாம் சாப்பிட மாட்டோம் பெருசாக, அந்த புளிப்பு தன்மையானதை பெருசாக சாப்பிட மாட்டோம் விட இதை செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவேணும். அதனால் அந்த புளிப்பு தன்மை அதில் இருக்கிற சத்தெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கும் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இதை செஞ்சு வச்சா ஒரு மாதம் வரைக்கும் பாதுகாப்பாக இருக்கும். இதை நாங்கள் பான் ரொட்டியில எல்லாம் பூசி சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஜாம் மாதிரியே இதை நாங்கள் யூஸ் பண்ணி கொள்ளலாம். இது பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய்ன்றது எல்லா வீட்லேயும் இலவாக கிடைக்கக்கூடிய ஒன்று. இது பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லையும் கிடைச்சா அதுக்கான டைம் இருந்தால் இதை எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குண்டு. இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பார்த்தீங்கன்னா புதுசாக எங்களை வீடியோ பார்க்குறீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டு வரேன். அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். பாய் பாய்.